Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் பார்த்துட்ருக்குறோம். அது அந்த வரிசையில் இப்போ வந்து Mahindra and Mahindra Financial Services பார்க்குறோம். இவங்க வந்து டேர்ன் அரவுண்டாக மாறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு ஒரு கிளாசிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. அவைட் டேர்ன் அரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. மாடரேட் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து கூட இல்லை, லோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து, வேல்யூஷன் வந்து ஒரு மிட் வேல்யூஷன் தான். மொமெண்டம் வந்து டெக்னிக்கலாக நியூட்ரலாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸு 300 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மாத்திரம் இந்த 300 கரண்ட் ப்ரைஸ் 300 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட் வந்து 296. நான் கரண்ட் ப்ரைஸ் சொன்னது இந்த வீடியோ ரெக்கார்டு ஆகிற தருணத்தில். இப்போ இவங்க வந்து செல் ஜோனில் தான் இருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் செல் ஜோனில் தான் இருக்கிறாங்க. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் அடிக்குவேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறது. ஏன்னா 15% ரிட்டர்ன் வந்து கேபிட்டல் எம்ப்ளாய்டு கிடைக்குது. கடன் வந்து 4.9 இருக்குது. நான் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் கம்பெனிங்கும் போது இது தவிர்க்க முடியாதுங்கிறது ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா பிஇ பொறுத்த வரைக்கும் க்ரோத் இருக்குது, பிபியை பொறுத்தாலும் க்ரோத் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து அடுத்த கட்டத்துக்கு அடுத்த லெவலுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பாசிட்டிவாக இபிஎஸ் இருந்ததுன்னா. 1 இயர் ஃபார்வர்டு ஃபோர்காஸ்டர்ஸோட இபிஎஸ் எஸ்டிமேஷன் 21.7. அதே சமயத்தில் பாசிட்டிவாக வந்து 0.6% வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்போ இன்னும் வந்து இது வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதா நம்மளுடைய பார்வையாக இருக்குது. புக் வேல்யூ வந்து 161.8 இருக்குது. இது கரண்ட் புக் வேல்யூ. இப்போ இவங்க போன வருஷத்துக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 1 இயருக்கு வந்து NIFTY யோட கம்பேர் பண்ணும்போது ரிலேட்டிவ் ரிட்டர்னில் -38% கொடுத்துருக்குறாங்க. இந்த தடவை பாசிட்டிவாக கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 33 அனாலிசிஸில் 15 பேர் பை கொடுத்துருக்குறாங்க, 9 பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, 9 பேர் செல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க net cash flow year on year கூடியிருக்கு. அதே சமயத்தில் cash from operation year on year குறைஞ்சிருக்கு. இவங்களுக்கு நம்ம கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் பார்க்கணும். அதுவும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது குறையத்தான் செஞ்சுருந்துருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit year on year -6% நெகட்டிவாக போயிருக்கு. ஆனுவல் ரெவின்யூ வந்து பார்த்தோம்னாக்க 24% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இவங்களுடைய என்ஐஎம் வந்து ரொம்ப முக்கியம். என்ஐஎம் வந்து இருக்கான்னு நம்ம பார்ப்போம். என்ஐஎம் வந்து 7.14% எடுக்கிறாங்க. இது வந்து 7, 8ங்கிறதெல்லாம் ரொம்ப ஹை லெவல் ஆஃப் மார்ஜின் இவங்களுக்கு நிற்கிது. இப்போ இவங்களுடைய புக் வேல்யூன்னு நம்ம பார்த்தோம்னா 161.8 கரண்ட் புக் வேல்யூ, 616ங்கிறது டிடிஎம் புக் வேல்யூ. இப்போ இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்துருவோம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோட்டர்ஸ் வந்து அன்சேஞ்சாக இருக்கிறாங்க. இவங்க வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவு அப்படின்னு சொன்னால் 0.2% இல்லை 0.7%, அதுக்கும் மேலேயே 0.7 0.8% கிட்டத்தட்ட டிக்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
யார்? எஃப்ஐஐஸ். அதே மாதிரி தான் இவங்களும் வந்து 0.7% கிட்டக்க டிக்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க இவங்களும் நம்ம டிஐஎஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும். ஸோ இப்போ இவங்க வந்து இப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்கோட இபிஎஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். ஃபேர் ப்ரைஸ் நமக்கு 239ன்னு காட்டுது. அதுக்கான லோ அப்படின்னு எடுத்தோம்னா 1.5 அப்படின்னு சொல்லி போட்டோம்னாக்கா 358. ஸோ இப்போ இது வந்து 358 என்ன தொடலைங்கிறது தான் நம்மளுடைய ஒரு பார்வை. இப்போ ரொம்ப சிம்பிளாக மிச்ச இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி 239 இன்ட்டு 2.5ன்னு போடுவோம். 239 239 இன்ட்டு 2.5, 2.5 போட்டோம்னா 597. ஸோ இப்போ 597 நம்ம மனசில் வச்சுக்குவோம். இந்த 597 தான் நமக்கு இங்கே இபிஎஸோட டிடிஎம்மோட ஹை ஸ்கோராக இருக்குது. இப்போ இந்த 597 இப்போ வர முடியுமா அப்படின்னு சொன்னாக்க, இவங்க எங்கே இருக்கிறாங்க, எந்த லெவலில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து இப்போ டவுன் ட்ரெண்டோட லெவல்லேருந்து அப் ட்ரெண்டோடைய லெவலுக்குள்ளே மைக்ரேட் ஆகுறாங்க. மைக்ரேட் ஆக ட்ரை பண்ணுறாங்க. 308 உடைக்கும் போது மாத்திரம்தான் அதுக்கான பாசிபிலிட்டி. 308 உடைச்சாங்கன்னா இங்கே வந்து அப் ட்ரெண்டோட கரெக்டிவ் பொசிஷன்ஸில் வந்து இவங்க வந்து நிற்பாங்க. அப்போ 476ஓ 450ஓ இல்லாட்டி 409லேருந்து 478க்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 478 அடுத்தடுத்த இபிஎஸ் இது வந்து குவார்டர்லியில் வந்து இபிஎஸ் கூட எடுக்கும்போது இது 597க்கோ போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 478 அப்படிங்கிற வரைக்கும் நம்ம வந்து பார்ப்போம். 498 டு 478ன்னு பார்ப்போம். இதை கடக்கும்போது ஒவ்வொரு இபிஎஸ்லேயும் நம்ம ஃபாலோ பண்ணிக்குவோம். இப்போ இவங்களோட இந்த டீட்டெயில்ஸை தூக்கி நம்ம அங்கே வந்து சார்ட்டில் போடுறோம். அதுக்கு முன்னாடி பார்ப்போம். இபிஎஸோட டிடிஎம் ஆனுவல் வந்து 15.7, எஸ்டிமேஷன் 21.6, சர்ப்ரைஸ் 0.6 நம்ம கூட்டினோம்னா 21.72 வருது. இப்போ கரண்ட் பிஇ 19 இருக்குது, எஸ்டிமேட்டட் பிஇ இப்போ 13.87ன்னு வருது. ஸோ இப்போ இது 20க்கோ இல்லாட்டி 15, 20, 25க்கோ போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஆஸ்பெக்டில் தான் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாமே வரும். இப்போ இவங்க எங்கே வரைக்கும் நமக்கு போகிறாங்க அப்படின்னு பார்ப்போம். 476 உடைச்சாங்கன்னா 525க்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் நம்ம வந்து கொண்டு போகிறோம். 476 உடைச்சாங்கன்னா 525. இப்போ இந்த தகவல்களை தூக்கி நம்ம சார்ட்டில் போட்டோம். 478 வரைக்கும் போட்டிருக்கிறோம். இதை உடைச்சாங்கன்னா 525ங்கிறதையும் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அடுத்து இது வந்து அடுத்த இபி இதில் வந்து குவார்டர்லியில் தான் இந்த 525ங்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஏன்னா இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்த உடனே அதில் ஒரு டிடிஎம் நம்ம கால்குலேட் பண்ணும்போது தான் அது நமக்கு தெரிய வரும். 525 இருந்தாலும் இப்போ நம்மகிட்ட கையில் இருக்கக்கூடியதை நம்ம மார்க் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ இவன் 304 உடைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 409ல 429 அந்த ரேஞ்சை உடைச்சாங்கன்னா 456 டு 478 இது வந்து நமக்கு ஒரு ஸ்கோப்பாகவும் இருக்குது. இல்லை இபிஎஸ் வந்து டவுன் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க 287 உடச்சி கீழே இறங்கினான்னா 261 to 231, 239 இதில் சப்போர்ட் எடுத்து அதுக்கப்புறம் இபிஎஸ் நல்லா வந்துச்சுன்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை இபிஎஸ் மோசமாயிருச்சுனாக்க 191, 129 இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கே வேணாலும் கரெக்ஷன்ஸு எடுக்கலாம். நமக்கு நல்லா இருக்கும்னே நம்ம பிலீவ் பண்ணுவோம். கரெக்ஷன் எடுத்தாக்க 287, அதை பிரேக் பண்ணால் 261, அப்புறம் 239 இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல அவன் சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம பார்க்குறோம். அப்படி மேலே போனால் 409 to 429, 456 to 478, 525. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.